இவ்வளவு பிரமாதமா பாடுறீங்களே, எங்க கத்துக்கிட்டீங்க?
எல்லாம் ஒரு பாவகர்கிட்ட கொஞ்ச நாள் நானும் கத்துக்கிட்டேனே.
எந்த பாகவதரு?
ஒரு பாகவதப்பா, அவர்கிட்ட நானு, தியாகராஜ பாகவதரு, அங்கமுத்து, சாரங்கபாணி, நம்ம சக்கரபாணி, சகஸ்ரநாமம், அப்துல் காதர், சுசீலா, எல்லாரும் ஒரே பாகவதத்தை தான் படிச்சோம். ஆனா பாகவதற்கு மட்டும்தான் பாடுகிற தொண்டையாம்.
என்ன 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 அது பாகவதற்கு மட்டும்தானா?
பாட்டு பாடுற தொண்டை இருக்கு பாரு, அவருக்கு மட்டும்தான் இருக்கிறான்.
மத்தவங்களுக்கு
எங்களுக்கெல்லாம் சோறு சாப்பிடுற தொண்டையா போச்சு. டீ குடிக்கலாம், பலகாரம் திங்கலாம், கேக்கு முழு முழு கேக்கு போகிறா உள்ள தொண்டையில.
என்ன இல்ல, உங்க தொண்டையை நல்லா தான் இருக்கு, நல்லா பாடுறீங்க. ஒரு முக்கியமான சமாச்சாரமா வந்தேன்.
என்ன?
ஒரு பாட்டு கச்சேரி சான்ஸ் இருக்கு, வர்றீங்களா?
நானா? என்னடா தம்பி, எப்படி நான் எப்படி கச்சேரிக்கு வர்றது?
ஏன் என்ன நாலு கீர்த்தனை தெரியாது?
நாளா நாற்பது தெரியும், ஆனா துளியோட கணக்கா பாட தெரியாது, அவ்வளவுதான்.
என்ன என்ன பரவாயில்ல. அதாவது என் ஃப்ரெண்டு கல்யாணம் எல்லா ஏற்பாடும் நான் தான் செஞ்சிருக்கேன். ஒரு பாகவதரும் கூட கிடைக்கல. நீங்க கச்சேரிக்கு வந்துதான் ஆகணும். ரூபா ஐநூறு தந்துடுறேன், இதோ அட்வான்ஸ்.
அட்வான்ஸ் என்ன பத்து ரூபாய் தர்றேன்னா
அட்வான்ஸ் வேணா மீதி பணம் அப்புறம் தரேன்.
அப்ப மீதி அங்க கொடுத்துடுறேன்.
கண்டிப்பா. ம் ம் அப்ப நான் பாகவதர் ஏற்பாடு பண்ணிட்டதாக சொல்லிடுவேன்.
சரி.
நான் வராம விட்டுறக்கூடாது.
என்ன திடீர் சான்ஸ் தான்.
ஆமா,
அப்புறம் வரட்டா? சரி. அடே கேட்டியா கேட்டியா சங்கதிய?
கச்சேரிக்கா போறீங்க? நீங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நீங்க கச்சேரிக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள நான் இங்க அஸ்திவாரம் போடுறதுக்கு ஆளெல்லாம் தேடி வைக்கிறேன்.
என்னது?
கல்லு அவ்வளவு வருமில்ல?
அப்ப நான் கல்லடி போடுகிற பாவத்தை நினைச்சுக்கிட்டியா?
கல்லு மட்டுமா, கொஞ்சம் மண்ணும் கொண்டு வருவீங்க கூட.
நல்ல வேலை செருப்பு வந்து பறக்கணும்னு சொல்லுவாங்க, அதோட விட்டியா? முத்தத்து முல்லைக்கு மனம் இல்லைன்னு சொல்லுவாங்க. என் பெருமை உனக்கு என்ன தெரியும்? நான் கச்சேரிக்கு போய் மாலை, பணம், தேங்காய் பழம் அங்க இருந்து என்னென்ன கொண்டு வரேன் நீ பாரு.
என்னங்க அக்கிரமமா நடக்க கூடாது, நான் சொல்லிட்டேன்.
ஆனா ஒரே ஒரு சங்கதி, அக்கிரமா சுமார் ஒரே ஒரு சங்கதி, இந்த மிருதங்கக்காரங்க நான் கச்சேரி கூப்பிட்டா வரமாட்டாங்க.
என்ன சங்கதி? நீ பாட்டு பாட தெரிஞ்ச ஆளா இருந்தா மிருதங்கக்காரன் வருவான்.
தம்பி தாமோதரா, என்னன்னா என்னவோ தண்டோரா போட என்னன்னு சொல்றான். ஆமா, என்ன தண்டோரா?
இதனால் சகலமான ஜனங்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், ஊரிலே உஷ்ணம் அதிகமாக இருப்பதால் காலரா ஊசி போட்டுக் கொள்ள வேண்டும். அப்படி போட்டுக் கொள்ளாதவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். இது சர்க்கார் உத்தரவு.
ஸ்ரீராமச்சந்திரனே ஸ்ரீலோக சந்திரனே ஸ்ரீராமச்சந்திரனே ராம் ராம் ராம்.
என்னது
தாளத்தோட கட்டுறாங்க.
யார் ஏ அவன் அவன்
இதனால் சகலமான ஜனங்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால் ஊரிலே உஷ்ணம் அதிகமாக இருப்பதால் காலரா ஊசி போட்டுக் கொள்ள வேண்டும். போட்டுக் கொள்ளாதவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும். இது சர்க்கார் உத்தரவு.
என்ன என்று சொன்னால் விட மாட்டான், ராமதாசன் என்று சொன்னால் தொட மாட்டான். அருளப்பல் அருளப்பல் அருளப்பல்லா. அதான் சரியாக இருக்கு. டேய் டேய்,
என்னங்க ஏங்க அவனை கூப்பிடுறீங்க?
நீ சும்மா வீட்டுக்குள்ள நான் வெளியில வச்சு பேசிக்கிறேன்.
அவன் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுங்க. அவன் தப்படிக்கிற பையன்.
இருக்கட்டும், நான் வீட்டுக்குள்ள வர மாட்டேன். டேய் டேய், அப்படி பின்னால வா, தோட்டத்து பக்கம் வாடா.
ஏங்க இதாங்க சாமி,
எங்க எங்க தட்டு?
ஐயோ என்ன
இதனால் சகலமான ஜனங்களுக்கும் தெரியும்.
அது வேண்டாம், சும்மா இதை மட்டும் தட்டு.
ஐயோ, சொல்லாம தட்ட முடியாதுங்களா? சொல்லாம தட்ட வராதுங்க அம்மா.
அட நீ சும்மா இரு.
போமாட்டா நீ வெளியில
அவன் தாளத்தோட தட்டுறான், மிருதங்க வாசிக்கிட்டு வருமா நான் பாக்குறேன். நீ வேற இடையில இடையில வந்து
கன்றாவியே, அவன் எங்க எங்க மிருதங்க வாசிப்பான்?
நீ பேசாம வேற ஒன்னு கேட்கல. எங்க தட்டு?
இதான் சிரமமா.
ஐயோ கர்மம், இதை தட்டுற.
அப்புறம் கடைசி வரையும் சொல்லி கொடுத்து தட்டுறேன்.
சரி சொல்லு.
இது சர்க்கார் உத்தரவு.
ஸ்ரீராமச்சந்திரனே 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 ராம் ராம் ராம். ஆஹா,
இதனால்
அது தட்டிட்டு வர்றா
உத்தரவு.
சும்மா பாரு, எவ்வளவு கணக்கா லயம் எப்படி இருக்கு பாரு. பேசாம. ஆஹா, அச்சக காலத்துக்குள்ள தட்டுறான். ஐயோ, நீ நீ தப்பு தட்டுற மாதிரி இல்லடா, பெரிய வாசிப்புக்காரனாட்டா இருக்கு. ஆமா, இது எவ்வளவு காலமா வாசிக்கிட்டு இருக்க?
சாமி பிறந்ததுல இந்த தொழில் தானுங்களா?
அப்படியா?
ஆமாங்க.
இன்னொரு வாட்டி தட்டு கிடக்கும்.
இதனால்
இல்ல
அது வேண்டாம்டா.
ரெண்டு பேரும் வெளியில போங்க.
நீ முதல்ல உள்ள போ. உள்ள போறியா? அவனையும் தொட்டுட்டு ஒன்னையும் தொடக்கணும்.
என்ன இது?
போ, பேசாம போ. தட்டு.
கன்றாவியே,
ம்
சர்க்கார் உத்தரவு.
பேசாம போ, எனக்கு கச்சேரிக்கு ஆள் வேணும். ஆ போங்க. பேஷ், ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹா, அந்த தீர்மானம் இருக்கு பாரு, இதுக்கே கொடுக்கலாம். ஆ அதான் ரொம்ப ஜோக்கா இருக்கு.
சாமி. ஆ சாமி குப்பனுங்க.
ஏண்டா, உன் பேர் என்ன? குப்பனா?
ஆமாங்க.
உனக்கு இந்த மிருதங்கம் வாசிக்க தெரியுமா?
அப்படின்னா என்னதுங்க
ஏண்டா, மிருதங்கம்னா என்னன்னு தெரியாதா?
தெரியாதுங்களா?
இந்த பஜனை மடங்கள்ல எல்லாம் அதான் அதான்.
சாமி இந்த சுண்டல் கடிக்கிறதுங்களா? தெரியுங்க.
ஆஹ்
மிருதங்கம்.
ஓஹோ, மிருத ரங்கமா?
ஆமாங்க,
சரிதான். அப்ப நாங்க தான் தப்பா சொல்றோம் போது மிருதங்கம்னு. என்ன ரங்கம்?
மிருதங்கம்.
மிருதரங்கம். பாத்துக்க, அடிச்சு பாத்துருக்கியா?
தெரியும் சாமி.
அவன் மிருதங்கத்தை சொல்றத பாத்தீங்களா? அவன் அடிப்பாங்கிறீங்களா? அவன் பேரே சொல்ல தெரியலீங்க.
பேசாம
எங்கேயாவது போய் உடனே வாங்கிட்டு வராதீங்க.
உனக்கு விஷயம் புரியாதுன்னு பேசிக்கிட்டு இருக்க. அதாவது சாதாரண அம்மி குத்துற ஆசாரி இருக்கானே, அவன் தான் கடைசியில பெரிய சிலைகள் சிலைகள் செய்யற சிற்பியா வருவான். தெரியுதா?
செட்டியா வருவான். அவன் என்ன என்னடா சொன்ன மிருதங்கத்துக்கு பேரு?
மிருதரங்கம், மிருதரங்கம்.
இல்ல
பெருமைப்படுத்துறாங்க. மிருதங்கிறத இன்னும் கூட ஒரு ரா வச்சு பெருமைப்படுறாங்க. உனக்கு என்ன மிருதங்கம் தான் நல்லா இருக்கு, காதுக்கே நல்லா இருக்கு.
அது பேர் அதானுங்களா சாமி?
ஆஹ் அதான். அப்போ ஏன் கேக்குறேன்னா, நான் ஒரு பாட்டு கச்சேரிக்கு போகணும்.
போயிட்டாங்க சாமி.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கடா.
ஆமா சாமி.
நீ நீ வந்து அந்த மிருதங்கத்தை கொஞ்சம் வாசிக்கான்னு கேக்குறேன்.
என்ன சாமி இங்க ஒரு அது இது இப்படி இந்த மடியில வச்சுட்டு தட்டணுங்க, அது ரெண்டு பக்கம் தட்ட வேண்டியதானுங்களா?
ஆமா, தட்டிரியா?
எல்லாம் பம்பா மாதிரிங்க. தட்டி விடுவோம் சாமி.
இல்லைன்னா அவ்வளவு தைரியம் இருந்தா போறேன்டா. பாத்தியா என்னமோ சொன்னீங்க. டேய், என்னமாவா நீ போடி ஒன்னையே பாத்துட்டு பயந்து பேசுறான்.
ஆமா, என்னங்க
அது சரி, நான் வந்து கச்சேரியில இந்த கீர்த்தனம் எல்லாம் பாடுறேன்.
பாருங்க சாமி, பாருங்க.
பாட்டோட சேர்ந்து அப்படி சொல்றா சிங்க குட்டி.
தட்டி போடுறேன் சாமி.
நானு மிருகத்துக்கு ஆள் இல்லையேன்னு ரொம்ப கவலையா உட்கார்ந்துகிட்டே இருந்தேன்.
நல்ல சாமி.
அப்போ இந்த தப்பெல்லாம் தூக்கி போடு.
அது
அங்க வை, அங்க வை. அப்ப வந்து எடுத்துக்கோ.
நல்ல சாமி, நல்ல சாமி, நல்ல சாமி.
மிருகம் என்கிட்டே இருக்கு, அதை எடுத்துக்கோ.
ஆ ஆ
போய் கொண்டு தர்றேன். இந்த தீர்மானம் எல்லாம் ஒண்ணும் வைக்க வேண்டாம், சும்மா வெறும் நட திக்கு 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 திக்குன்னு கொடுத்துரு.
சாமி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் சாமி, நான் விளாசி விடுறேங்க, விளாசி.
அவன ரொம்ப சந்தோஷம்டா.
அவ்வளவுதான் சாமி.
என்னமோ கச்சேரியே முடிஞ்ச மாதிரி ஆயிப்போச்சு எனக்கு இப்ப மனசு.
ஆ போலாம் சாமி.
போலாமா? சரி, அப்போ வண்டி கொண்டு சொல்லிருக்கேன், அது ஏறி போயிடும்.
ஆ நான் ஐயோ நான் வண்டியில வரலீங்க, நான் நடந்தானுங்க வருவேன்
ஏன் ஏ கச்சேரிக்கு பெரிய இடத்துக்கு போறோம்.
சாமி. நமக்கு வேணாம் சாமி.
சரி, பின்னாடியே ஓடி வா.
ஆ ஆ
அங்க வந்து இறங்குற சமயத்துல மேல இருந்து இறங்குற மாதிரி இறங்கிடும்.
அது கூட என்னத்துக்கு சாமி,
இல்ல உங்க பார்த்த உங்க கேவலம் நினைச்சுக்கூடாதுல ஒண்ணு. இந்த பாரு, இன்னொன்னு இன்னொன்னு உன் வேற என்ன சொன்ன?
உங்களுக்கா வேணாம். குப்பை சாமி.
குப்பை. அந்த குப்பை எல்லாம் கூப்பிடாத, குப்சாமி கொஞ்சம் கௌரவமா கூப்பிடுவேன்.
அது என்னத்துக்கு சாமி அந்த சாமி?
நீ வந்து அங்க சாமி கிமி சொல்லாத.
ஆ
என்னங்க என்னங்க எது கேட்டாலும் ஆகட்டுங்க.
ஆகட்டுங்க,
ஆஹ் இப்பதான் ஆரம்பிச்சிட்டியா? போதும். ஆகட்டுங்கன்னா அது ரொம்ப கௌரவமா இருக்கு பாரு.
ஆகட்டுங்க, ஆகட்டுங்க.
ஆஹ் அதுன்னு சொல்லு.
ஆ
ஏன் சாமி வரக்கூடாது.
ஆகட்டுங்க, ஆகட்டுங்க சாமி.
ஆஹ் என்னங்க ஆஹ் சாமி ஓகே.
ஆ ஆகட்டுங்க.
ஆ குப்புசாமி பாத்தியா கருத்து ஏனுங்கன்னு சொல்ற?
ஏன் சாமி வேணுங்க?
ஆஹ் ஆகட்டுங்க, அப்புறம் கேட்டா சொல்லு.
ஆகட்டுங்க. சரி சாமி. ஆ ஆகட்டுங்க.
ஐயோ ஏய், அப்ப அங்க வந்து ஏதாவது இந்த மாதிரிலாம் சொன்னேன்னா அப்புறம் எனக்கு பொல்லாத கோவம் வந்துடும்.
ம் ஆகட்டுங்க, ஆகட்டுங்க, ஆகட்டுங்க.
ஆகட்டுங்க. அதே சொல்லு குப்புசாமி. குப்புசாமின்னா என்னன்னு கேட்கணும்.
என்ன
ஆஹ் நல்லா வாசிக்கிறியா?
என்ன ஆகட்டுங்க,
ஆகட்டும். இப்படி இப்படி இருந்தா போறா. நீ என்ன மாதிரி பேசிட்டு போ. ஆஹ் நல்ல பாட்டோட சேர்ந்து வாசிச்சுடா போதும்.
ஆகட்டுங்க.
வா, போறப்படுறா போகலாம்.
ஆ
என்ன பாபுரா, கச்சேரி இன்னைக்கு ரொம்ப அமர்க்கலமா இருக்கணும்.
நான் வந்துட்டேன்.
ஆ
போய் வேற ஆடைகள் எல்லாம் உடுத்திட்டு சாமான் எல்லாம் உள்ள இருக்கு, அதையெல்லாம் எடுத்துட்டு இப்ப வந்துடுறேன்.
ஆ ஆ
குப்சாமி,
என்னங்க
சரி பாத்துட்டியா? இருங்க. சரி,
அவர் வரலீங்களா?
என்ன சுதினா? சுதினா மனுஷனா?
நீங்க மிருகங்களா
ஆமா, முதல்ல தெரியும் தட்டி விடுவாங்கலாம் சொன்னேன், இவங்க சுதியே தெரியாதுங்கிறியா?
சாமி? அது ஒண்ணுதானே தெரியும், மத்ததெல்லாம் தெரியும் சாமி. மத்ததெல்லாம் தெரியும் சாமி. அது அவரு அந்த ஒருத்தர் தான் நான் பார்த்தது இல்லை.
சுதினா
ஓ ஏன் சாமி கும்பிட்டுதானா? அந்த கல்லையும் அந்த கட்டையும் விட்டு கொடுக்க சொன்னேன். ஒரே இடத்துல வாருதெல்லாம் பிச்சு விடுறேன். என்ன சாமி இப்படி? ஐயா நீங்க பாயிண்ட் வந்து கட்டுறீங்களா சாமி?
இந்த சுதிக்கு சரியா இருக்கணும், பேசாம இதெல்லாம் தப்புன்னு நினைக்கிறீங்களா?
சாமி என்னங்க
சுத்தானே இந்த சொல்லிக்க சாமின்னு அந்த மேடைக்கு போக போறோம். போனதுல இருந்து ரொம்ப கௌரவமா இருக்கணும்.
நல்லதுங்க நல்லதுங்க.
இந்த சத்தம் கேட்கக்கூடாது.
தட்டி விடுவோம் சாமி. கழுவை விட்டு தட்டு தட்டுறதுக்கு என்ன
ஏன்னா முருகனத்தை கழுவேன்னு சொல்றேன்
சாமி? எனக்கு சாதாரண சாமி. ரெண்டு மணி தட்டுவாங்க.
தட்டணும், தட்டுறதுக்கு தான் கூட்டு வந்திருக்கேன்.
தட்டி விடுறேன்.
என்னமோப்பா நல்லா கவனமா வச்சிருக்கேன்.
ஆ
ஆ, அந்த மாவு இருந்து எங்க
என்னாச்சுங்க?
என்னடா
இந்த இங்க இருக்குது அந்த உருண்டையா?
மிருகத்துக்கு வைக்கிறது பண்ணி கட்டி தின்னுட்டியா?
ஆமா சாமி. ஏன் சாமி வச்சிருக்காங்க ஒரு சர்க்கரையா ஒரு உப்பா ஒண்ணுமே காணாங்களே. இதை மட்டும் உருட்டி வச்சிருக்காங்க. இதானுங்களா மரியாதை?
அட கன்றாவி பயலே, டேய் இது அவ்வளவு தின்னுட்டியா?
இல்ல சாமி, உங்களுக்கு கொஞ்சம் இருக்குங்க.
எனக்கும் வச்சிருக்கியா?
ஆமா சாமி.
நல்ல வேலை என் பங்கு இருந்ததுனால தப்பிட்டேன். டேய், இங்க கொண்டா சொல்றேன். வந்து அது திங்கிறது இல்லடா, அந்த தண்ணியை வீடு பக்கத்துல கொண்டா.
ஆ இல்ல
தண்ணியை ஊத்திடாத, நானா இப்படி அமுத்தி தரேன் பாரு, அதோட வச்சுக்க.
ஆ
நீ வந்து குளிப்பாட்டிடாத.
ஏன் சாமி அதை மட்டும் வச்சிருக்கீங்க சாமி? அதிகமா இருக்கு சாமி.
அதுக்கு முன்னாடி பேசாத. இந்த இந்த தப்பு வந்து காய வைக்கிறா ஞாபகம் இருக்கா?
ஆமா சாமி. ஆமா,
அத மாதிரி இதை குளிர வைக்கிறது, அவ்வளவுதான் விஷயம். அதுதான்
நல்லா நல்லா இருக்குங்களா? அந்த பஸ் கூட வைக்காம மாட்டேங்கிறா.
இதையா வச்சிடாத, தப்பு குழம்பு போடும்.
ஆ இந்தா
எடுத்துக்கோ. ஆ போ. அது வந்து அண்ணன் நல்லா போட்டு அப்படி வந்து உட்காரணும்.
ஆகட்டும் சாமி. என்ன சாமி?
சரி, எப்படி உட்காரணும்? அப்படியே உட்காரு. ஆரம்பிச்சிடலாம். நான் ரொம்ப நாளா உங்க இடத்துல வந்து நம்ம சாமர்த்தியத்தை காட்டணும்னு ஆசை உண்டு.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வருங்க. சொல்லிடுங்களா? ஆமா, சொல்லிடுறேன்.
என்ன
பெரியோர்களே, தாய்மார்களே, இப்போது கிருஷ்ண பாகவதர் என்பவர் உங்களுக்கு இன்னிசை விருந்தளிப்பார்.
குப்சாமி குப்சாமி
கிருஷ்ணசாமி பாகவதர் மிருதங்கம் வாசிப்பார்.
பக்கத்துல அழைச்சது பத்தியா? சொல்லாத,
ஐயா
அதை காப்பாத்திக்க.
ஆ
என்ன ரகசியம்? அப்ப இல்ல, அது அந்த அவரு ரொம்ப துருக காலம் இல்ல, வேண்டாம் வேண்டாம், அவர் ரொம்ப துருககாலமா வாசிக்கிறவரு.
ஏதாவது வேணுமா?
அதனால சொல்றேன், எல்லா ஞானப்புறம் நினைச்சிட்டு வாசிக்கிறாரு. சாதாரண நடைகளே கொடுங்கன்னு சொல்றேன். ஏன்னா அவரு அப்படியே நல் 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 நல்னு கொடுத்துட்டே இருப்பாரு. திடீர்னு தீர்மானங்கள் இருப்பாரு, யாருக்கும் புரியாது. அந்த மாதிரி ஒரு ஆமா ஆமா, அதாவது இயற்கையிலேயே உண்டானது.
ரொம்ப
அது நம்ம சொல்லி சொல்லி கொடுத்து வந்ததல்ல.
யாருங்க?
குப்சாமி என்னங்க பாட போறேன், ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆகுங்க. தெரியுங்க.
சரி.
ரமணி சமானமெவரு. என்ன பேசாம இருக்க? நீ சொல்லுங்களா? பாட ஆரம்பிச்சா நீ உடனே வாசிக்க வேண்டியதானே.
நீங்க ஆரம்பிச்சோம்னா நானும் ஆரம்பிச்சுட்டுங்களா?
ஆமா,
நல்லா
ஆரம்பிச்சா
ஆரம்பிச்சுடுங்க.
ரமணி
இதெல்லாம்
என்ன என்ன ஒண்ணு இல்ல, அவருக்கு இந்த என்ன என்னமோ ஒரு வாத ஜன்னின்னு ஒண்ணு உண்டு பாருங்க, அது வேற இடைக்கிற வந்து தொலைங்க அது ஒண்ணுதான். இல்லைன்னா எல்லா இடத்துக்கும் கச்சேரிக்கு வந்திருப்பாரு. திடீர் திடீர்னு அது வர்றதுனாலதான் ஒருத்தரும் கூப்பிடுறது இல்லை. நான் தான் துணிஞ்சு அப்படி இப்படி இழுத்துக்கிட்டு போறேன். அது பெரிய வித்வான்களுக்கே இப்படி ஒரு குறை இருக்கு, குறை இருக்கு. சாமி, என்னடா என்ன பயமா இருக்க உன்னோட?
என்னங்க ஏனுங்க ஏனுங்க
என்ன என்னமோ என்னமோ செய்யற, என்னமோ அடிக்கிறேன்.
நீங்க பயப்படாதீங்க சாமி, நீங்க தானே பாருங்க சாமி.
அந்த
உங்க வேலை நீங்க பாருங்க, என் வேலை நான் பாக்குறேன்.
அதானே சொல்றேன், கணக்கா இருக்கணும்.
ஆ அது அவுட்டுங்க.
ரமணி சமானமே ரமணி ரமணமே ரமணி ரம ரமணி.
அப்படிங்களா?
என்னடா என்னடா ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, அது நிறுத்தோட கிருத்தனா பாட்டு பாரு.
ஏங்க
அது அதுல வந்து எருமத்தோலை போட்டான் மேல, அது கைய தூக்கி தூக்கி எரியுது வெளியில. அது ரெண்டு ரெண்டு கீர்த்தனம் ஆகும்போது சரியா படிஞ்சு போயிடும் கையோட. நீங்க ஒண்ணு பாருங்களேன், ஒரு மூணு பாட்டு ஆகும்போது என்ன ஆக போகுதுன்னு பாருங்களேன். அப்படியே உருளை போடுறாங்க. சாமி, மானத்தை வாங்கிடுவியா?
என்னங்க? இல்லைங்க இல்லைங்க, என்ன என்ன சாமி அடிக்காங்க, நான் போயிடுறேன்.
வேணாம் வேணாம். அவன் என்ன மானத்தை வாங்கிடுவான்னா மானத்தை வாங்கிடுறியா?
இல்லைங்க இல்லைங்க.
இல்லையா? ஆமா, இன்னொன்னு தாளத்தோட சேர்ந்து பாட்டோட ஒட்டி வாசிக்கணும். ஒட்டினா என்னோட ஒட்டாது, அங்க தள்ளு, அந்த அளவுக்கு பாட்டோட ஒட்டி வாசிக்கணும்.
ஆ ஆகட்டும் சாமி.
கொஞ்சம் கவனிச்சு வாசியப்பா, பெரிய கூட்டம், பெரிய இடம், கொண்டு இழுத்து சொல்லுவாங்க.
நாங்க
சரி. ரமணி சமானமே பாட்டோட இப்பதானுங்க மேளம் பிடிக்குது. ஆரம்பத்திலே நல்லா வந்துருங்களா? அது அப்படியே வந்து அந்த சதசு எல்லாம் தெரிஞ்சு அவருக்கும் இடம் புதுசு, சரியா வந்துருங்க. நீங்க வேணா பாத்துட்டு இருங்க. குப்சாமி, ஏங்க என்னடா இது? என்னங்க என்ன இது என்னமோ வாசிக்கிறீங்க? ரூபகராண்டா நான் பாடுறது.
அப்படி வாசிக்கணும்.
வாயில சொல்லிட்டோங்களா?
கொல்ல கோல் பாவறா நீங்க.
இல்லைங்க சாமி, சாமி நமக்கு இது வசதி பண்ணலீங்க, நம்ம தப்பே எடுத்து வந்துடுறேன்.
கிடையாது கிடையாது. அவரு அவரு கைக்கு இடமான மிருதங்கத்தை போய் எடுத்து வந்து இப்ப போய் அதெல்லாம் வேண்டாம்ப்பா, வேண்டாம் வேண்டாம். இதே வாய்ச்சி இதே ஒரு குப்சாமி இதே குப்சாமி தொலைச்சு கூட போல இருக்கடா.
கொஞ்சம் பொறுமையா எடுத்து என்னங்க மாவட்டங்க இது இல்லைங்க, இங்க பாருங்க சாமி, எல்லாம் பாக்குறாங்க சாமி.
என்ன தொலைச்சதையா? தப்பா தப்பா கொஞ்சம் கவனிச்சு வாசலாப்பா.
ஆ ஐயோ, நான் தட்டி விட்டுறானுங்க, உங்களுக்கு என்ன அதை ரெண்டு ட்ரெஸ் தானுங்க.
எனக்கு பயமா இருக்கடா எனக்கு. என்ன தட்டி என்ன போட்டு நீ எதையோ போட்டு தட்டுடா, பாட்டுக்கு உள்ளது வேற எல்லாம் இருக்கு, நீ வெறும் அந்த தப்பு தட்டே தட்டுற.
ஆ ஆ
கொஞ்சம் கவனி, பாட்டை கவனிச்சு இப்ப நான் பாடுறேன் பாரு, அப்ப கவனிச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் பாட்டு அப்படியே தட்டு.
நல்லது சாமி.
ரமணி
சாமி சாமி என்ன நிறுத்த முடியாது சாமி. நான் நிறுத்த அப்புறம் வாங்கி கேட்டேன் சாமி. இதே பாருங்க சும்மா
அது பாட்டு இது வேறடா, ரூபம் தானா?
சும்மா பரவாயில்ல சாமி, பாருங்க.
ராமணி எங்கடா ராமன் ராம என்னதுல பாடுற ராமணி தாள நேரம் போட்டு வச்சுக்கிற ராமணி
ஐயோ சும்மா பாருங்க சாமி. சாமி என்ன நிறுத்தலாம் முடியாது சாமி.
ராமனே ராமனே சமான ராமனே சமான ராமனே சமான ராமனே சமான ராமனே சமான. ஓடாதடா ஓடாத பாட முடியாது.
ஆமாங்க. ஆமாங்க.
உங்க வீட்டு கல்யாணத்துக்கு வந்து அதான் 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 அடிக்காத
விடுவோமா?
ஐயோ ஐயோ போட்டேன், ஓடிட்டேன். டேய் தப்பு
தட்டி விடுறாங்க.
பாட்டோட சேர்ந்து தட்டுவேன்னு சொல்லிட்டு முதுகுல தட்டிட்டாங்கடா எல்லாமே சேர்ந்து. அயோக்கியா பயலே, டேய் உனக்கு தப்பும் கிடையாது, போயிட்டு வா.
சாமி ஜோதிக்கு வாசி ஏதாவது காசு கொடுங்க சாமி.
காசு கொடுக்குறாங்க, காசு.
செலவு பண்ணாங்களா?
இந்த பாரு சட்டையெல்லாம் கிழிஞ்சு போச்சு, நீ தான் செலவுக்கு தரணும். போ போ.